காஞ்சிபுரம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா பாஷ்யம் என்ற பெரிய நிறுவனம் பில்டர்ஸ் பாத்தீங்கன்னா குவாலிட்டியே இல்லை. பில்டிங் வந்து கையில புட்டா வருது. ஏற்கனவே நாங்க வந்து தொடர்ந்து சென்னையில இருக்கக்கூடிய கேபி பார்க் ஆகட்டும், ஹவுசிங் போர்டு ஆகட்டும், அதே மாதிரி போலீஸ் குவார்டர்ஸ்ல சீலிங் உழுது, இது மாதிரி எண்ணற்ற பில்டிங் சொன்னோம். இங்க கூட ஒரு தொகுப்பு வீடு கூட அந்த மாதிரி இஷ்யூ வந்தது. தொடர்ந்து இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துல இயங்கக்கூடிய நூத்தி அறுபத்தி ரெண்டு கிரஷர் இங்க இயங்குதுன்னு எனக்கு பொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு கிரஷர் இருக்கு, நூத்தி அறுபத்தி ரெண்டு கிரஷர். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா பொதுப்பணித்துறை அப்ரூவ்டு பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தஞ்சு பேருக்கு தான் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி செக், அதாவது குவாலிட்டி செக் வந்து கொடுக்கணும். அவன் என்ன பொருள் தயாரிக்கிறான், என்ன குவாலிட்டி, அவனுக்கு அனுமதி கொடுக்கும்போது, கிரஷருக்கு அனுமதி கொடுக்கும்போது அந்த இதுல தயார் பண்ண எம்சாண்ட் எடுத்துட்டு போய் ஐடிஐல செக் பண்ணி தான் அவங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் பிடபிள்யூடி கொடுக்குது. அது வந்து இந்த நூத்தி அறுபத்தி ரெண்டு பேர்ல முப்பத்தஞ்சு பேருக்கு தான் இங்க கொடுத்துருக்கு. இது இல்லாத கனிம வளத்துறை பர்மிட் இஷ்யூ பண்ணது. கனிம வளத்துறை தான் டிரான்சிட் பாஸ், எவ்வளவு கனிமம் வெட்டி எடுத்துட்டு வராங்க, எவ்வளவு கனிமம் இங்க அரைக்கிறாங்க, அதை எப்படி டிரான்சிட் பாஸ் ஆட எப்படி அதை விநியோகம் பண்ண, அரசுக்கு வருவாய் எப்படி, அதை பாக்குறது கனிம வளத்துறை. கனிம வளத்துறை பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு பேருக்கு தான் அனுமதி கொடுத்துருக்கு. அப்போ நூத்தி அறுபத்தி ரெண்டு பேர்ல இருபத்தி எட்டு பேர் தான் அந்த கனிமத்தை விற்கிறது. அரசு கஜானாக்கு அந்த பணம் வருது, கணக்குல வருது. அப்போ மீதியெல்லாம் உடைக்கப்படுதுன்னா இது மிகப்பெரிய ஊழல். இதை கொடுத்து இதை குறித்து தொடர்ந்து சொல்லிட்டு வர மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் இரண்டு வாரத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கு, இல்லைன்னா நாங்க இந்த இடத்துல மிகப்பெரிய போராட்டம். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பார்ன்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா கனிம வளத்துறை டைரக்டர் அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், செய்வாங்க, நான் சொல்லியிருக்கேன், அவங்க செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா எப்போ ஒரு பெரிய அதிகாரி கோஆபரேட் பண்ணாதான் ஒரு நடவடிக்கை, அதிரடி நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு, ஆமா பத்து நிமிஷம் பேசியிருக்கேன் மாவட்ட ஆட்சியர்கிட்ட. அவங்க சொன்ன குவாலிட்டி செக்ன்றதே எனக்கு இது வரைக்கும் தெரியல, இதுக்கு இருக்கா, இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணி நான் மேல் அதிகாரி கேட்டேன், அது என்ன நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் ரெண்டு வாரம் டைம், ரெண்டு வாரத்துக்குள்ள செய்யலாம். மிகப்பெரிய போராட்டத்துல நாங்க ஈடுபடுவோம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஏன்னா இது வந்து மக்கள் வாழ்வாதார பிரச்சனை, வாழ்வாதாரத்து உயிர் பிரச்சனை. ஒரு நாற்பத்தோரு உயிர் போனதுக்கு எவ்வளவு நடக்குது இன்னைக்கு. இது இது நடக்கும், நடக்கக்கூடிய அளவுக்கு அந்த வீட்டுல இருக்கிறவங்க அழுக்குறல கேட்டீங்கல்ல, அவங்க எல்லாம் மழை வந்தா ஒரு இடி இடிச்சா வீட்டு உள்ள நிம்மதியா இருக்க முடியுமா? அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லாத மெட்டீரியல் வருது. அதை தடுக்க வேண்டும். தடுக்கவில்லை என்றால் லாரி உரிமை சங்கம் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடும்.